இப்போ இந்த மாதிரி நம்ம குத்து விளக்கு டெக்கரேஷன், நவராத்திரி ஃபெஸ்டிவல், நம்ம வீட்டு ஃபங்க்ஷன், அப்புறம் கிரகப்பிரவேசம், இந்த மாதிரி ஃபங்க்ஷனுக்கெல்லாமும் நம்ம எப்படி செய்கிறது அப்படிங்கிறத 3 விதத்தில் நான் செஞ்சு காமிக்கிறேன். அது எப்படி அப்படிங்கிறதும் பாருங்கள். ரொம்ப ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. சீக்கிரமாகவே நீங்களும் அதை செஞ்சு முடிச்சிடலாம். வாங்க இப்போ எப்படி செய்யலாம் இந்த டிசைன்ஸ் எல்லாம் அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். இந்த டிசைன் பாருங்கள், ஃபுல்லாகவே மேரிகோல்டு வச்சுருக்கேன். அதாவது ஆரஞ்சு கலர் மேரிகோல்டு வச்சு சென்டரில் ஒவ்வொரு மேரிகோல்டு வச்சுருக்கேன். அப்புறமா இந்த இலைகள் வச்சு அதில் மேரிகோல்டும் ரோஜா பூவும் வச்சுருக்கேன். நம்ம எந்த மாதிரி வேணுமோ அந்த மாதிரி க்ரியேட்டிவிட்டியில் நம்ம வந்து டெக்கரேஷன் பண்ணிக்கலாம். இந்த மேரிகோல்டு மட்டும் இருந்தால் போதும். மாதிரி இலைகள் வச்சுக்கிட்டு இந்த மாதிரி நம்ம என்ன டெக்கரேஷன்ஸ் வேணுமோ நம்ம செஞ்சுக்கலாம். நம்ம வீட்டில் ஃபங்க்ஷனுக்கு இந்த மாதிரி ஃபெஸ்டிவல், நவராத்திரிக்கு இதுக்கு எல்லாமே வந்து இப்போ நம்ம செஞ்சுட்டோம் இந்த மாதிரி டெக்கரேஷன் அப்படின்னா பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். பிகினர்ஸ் கூட ஈஸியாக செஞ்சுருவாங்க. அந்த மாதிரி இதெல்லாமே ஈஸியாக செய்யக்கூடிய டிசைன்ஸ் தான் உங்களுக்கு. ஃபஸ்ட்டு நம்ம ரோஜா பூக்கள் வந்து இந்த மாதிரி காம்பு வந்து கட் பண்ணிட்டு எடுத்துக்கணும். அதை வந்து அப்படியே இந்த கீழே குத்து விளக்கில் கீழ் சைடு வந்து இந்த மாதிரி வச்சுக்கிட்டே வாங்க. குத்து விளக்கினுடைய கீழ் பகுதியில் ரோஜா பூ வச்சுருக்கேன். சுற்றி வர இந்த மேரிகோல்டு வந்து வச்சுருக்கேன். அடுத்ததாக வந்து இந்த இடத்துல வந்து அப்படியே லீஃப் வச்சுட்டு வரலாம். உங்களுக்கு எந்த விதமான இலைகள் கிடைக்குதோ அந்த இலைகள் வந்து யூஸ் பண்ணி இப்போ நம்ம மேரிகோல்டு வச்சுருக்கோம், அதை சுற்றி வர இது வச்சு டெக்கரேஷன் பண்ணலாம். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் கேப் விட்டு வச்சுட்டு வாங்க. கொஞ்சம் இடைவெளி விட்டு வச்சிங்க அப்படின்னா தான் நம்மளுக்கு வந்து இதுக்கு இடையில இன்னொரு பூ வந்து வைக்க முடியும். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி இலைகள் வந்து கொஞ்சம் கொஞ்சம் கேப் விட்டு சுற்றி வர இதே மாதிரி வச்சுருக்கேன். இதுக்கு சென்டர்லேயும் அதே மாதிரி இந்த ஃப்ளவர்ஸ் வந்து இந்த ஆப்போசிட் கலரில், இது வந்து ஆரஞ்சு கலர் மேரிகோல்டு, இது எல்லோ கலர், இந்த இடத்துல வச்சு அதே மாதிரி நம்ம அப்படியே ஃபில் பண்ணிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், எவ்வளோ சீக்கிரமாக செஞ்சு முடிச்சாச்சு. இந்த மாதிரி டிசைன்ஸ் எல்லாம் வந்து நீங்கள் ரொம்ப சீக்கிரமாக செஞ்சிடலாம். இப்போ ஃபெஸ்டிவலெல்லாம் நம்ம வீட்டில் வர்றப்ப இந்த மாதிரி செய்யுங்க. நவராத்திரி ஃபெஸ்டிவலுக்கும் குத்து விளக்கு வச்சு இந்த மாதிரி ஃப்ளவர்ஸ் செஞ்சீங்க அப்படின்னா ரொம்ப சீக்கிரமாக செஞ்சிடலாம். நீங்கள் இந்த மாடல் வந்து ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடியது தான். மேலே வந்து நம்ம திரி போட்டு விளக்கேற்றி வச்சுக்கலாம். இந்த இடத்துலையும் அதே மாதிரி நம்ம இந்த ஃப்ளவர்ஸ் வச்சு அதே மாதிரி டெக்கரேஷன் பண்ணிக்கலாம். டபுள் சைடு செல்லோ டேப் வந்து இந்த இடத்துல ஒட்டிட்டு இந்த ஃப்ளவர்ஸையே வந்து அப்படியே இந்த இடத்துல நம்ம வச்சிடலாம். இந்த டிசைன் பாருங்கள், நான் இந்த எல்லோ கலர் உள்ளே வச்சுட்டு அதுக்கப்புறமா எல்லோ ஆரஞ்சு ரெண்டும் கலந்து அதுக்கப்புறமா ரோஜா பூ வச்சுருக்கேன். இந்த கிண்ணங்களில் பார்த்தீங்கன்னா இந்த இலைகள் வச்சு அதுக்கப்புறமா அதில் வந்து இந்த மேரிகோல்டு வந்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி கிண்ணங்கள் எடுத்துக்கோங்க. உங்கள்கிட்ட என்ன சைஸ் கிண்ணங்கள் உங்கள் வீட்டில் இருக்கோ, இல்லை டம்ளர் சைஸு எந்த மாதிரி டிசைன் இருக்கோ அந்த மாதிரி அந்த கிண்ணங்கள் எடுத்துக்கோங்க. இந்த விளக்கு சுற்றில நம்ம வச்சுக்கிட்டு இப்போ நம்ம என்ன இலைகள் எடுக்கிறோமோ, உங்கள்கிட்ட என்ன இலைகள் கிடைக்குதோ, பூக்களினுடைய அதாவது செடிகளினுடைய இலைகள் என்ன இலைகள் இருந்தாலும் பரவாயில்ல. அதுக்கப்புறமா அதில் வந்து இந்த பூக்கள் வந்து வச்சுக்கணும். மேரிகோல்டு வந்து அந்த இலைகள் மேலே இப்படி வச்சுட்டிங்க அப்படின்னா சுற்றி வர இந்த மாதிரி டெக்கரேஷன் பண்ணுறப்ப ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இனி இந்த 3 கிண்ணங்களும் வச்சு முடிச்சுட்டு உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். ரொம்ப easy. இந்த மாதிரி பவுல் எடுத்துக்கிட்டு அதில் வந்து இந்த மாதிரி இலைகள் வந்து உள்ளே வச்சுட்டு அதுக்கு மேலே இந்த பூக்களை வச்சிடணும். அவ்வளோதான். பாருங்கள், இப்போ நான் இதில் காமிக்கிறேன். இந்த இலைகள் வந்து இப்போ நான் மடித்து வச்சுருக்கேன் இந்த மாதிரி. அதுக்குள்ளே இந்த மாதிரி ஒரு 2 பூக்கள் வச்சா போதும். நல்லா பெரிய பூவாக இருக்கிறப்போ உங்களுக்கு அப்படியே மேலே இந்த மாதிரி நிற்கும். அவ்வளோதான். இப்படி தான் நான் வந்து வச்சுருக்கேன். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி இருக்கும். நீங்கள் எதில் வந்து இந்த லீஃப் வச்சு, அதாவது இந்த இலைகள் எதில் வச்சு டெக்கரேஷன் பண்ணீங்க அப்படின்னு யாருக்குமே தெரியாது. நம்ம அந்த அளவுக்கு வந்து இந்த மாதிரி செய்கிறப்ப நல்லா லுக்காக இருக்கும் பார்க்குறதுக்கு. தீபம் ஏற்றி வச்சுருக்கோம் பாருங்கள். நீங்கள் திரி போட்டு எண்ணெய் ஊற்றி வச்சுக்கோங்க. நான் இப்போ உங்களுக்கு காமிக்கிறதுக்காக இந்த மாதிரி செஞ்சுருக்கேன். இப்போ நம்ம சுற்றி வர இதே மாதிரி இந்த கிண்ணங்களில் இந்த இலைகள் வச்சு அதில் வந்து நீங்கள் இந்த மாதிரி மேரிகோல்டு வச்சு இந்த மாதிரி டெக்கரேஷன் பண்ணீங்க அப்படின்னா ரொம்ப லுக்காக இருக்கும். நம்ம வீட்டு பண்டிகைகளுக்கு எல்லாத்துக்குமே இந்த மாதிரி குத்து விளக்கு டெக்கரேஷன் பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும், உங்களுக்கு பார்க்குறதுக்கு நல்லா அழகாகவும் இருக்கும்.
இப்போ 3 விதமான குத்து விளக்கு டெக்கரேஷன் நான் செஞ்சு காமிச்சிருக்கேன். இது எல்லாமே வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன்.
என்னுடைய சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி பல உபயோகமான தகவல்கள் உங்களுக்கு தெரிஞ்சுக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.